ஒப்புவிக்கணும். ஒப்பு கொடுத்தல் வேற, ஒப்புவித்தல் வேற. ஒப்பு கொடுத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், இப்ப நம்ம வெளியே போனோம்னா யார்ட்டையாவது வீடை பத்திரமா பாத்துக்கோ, என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறோம் அப்படின்னா அவங்க வர்ற வரைக்கும் பாத்துக்கணும். அப்ப வந்த அப்புறம் இங்கெல்லாம் போனோம் வந்தோன்னு எல்லாத்தையும் சொல்லுவோம். போனீங்களா, பாத்துட்டீங்களா, எல்லாம் முடிச்சாச்சா அப்படின்னா நம்ம அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லுவோம். அது போல ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நம்ம ஆவி ஆத்துமா சரீரங்களை ஒப்பு கொடுத்து நம்முடைய வீடு வாசல்கள், ஆண்டவர் நமக்கு தந்த வாகனங்கள், தந்த எல்லாம் நமக்கு என்னென்ன கொடுத்திருக்கிறாரோ அத்தனையும். ஒருவேளை நிலங்கள் எங்கேயாவது அங்கங்க நிலங்கள் தந்திருப்பார் என்றாலும், வீடுகளை எக்ஸ்ட்ரா எங்கேயாவது 2-3 வீடு இருக்கு அப்படின்னாலும், வாகனங்களை நிறைய தந்திருப்பார் என்றாலும், எல்லாவற்றையும் இடத்துல ஒப்பு கொடுத்து கடந்து போகும்போது கர்த்தருடைய தூதன்மாரை கொண்டு கர்த்தர் பாதுகாப்பார். கர்த்தர் காவாவிட்டால் காவலாளன் விழித்திருப்பது விருதா. ஆகையினால கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். திரும்ப வந்து நாம் எப்படி ஒப்புவிக்கிறோமோ அது போல ஆண்டவர்கிட்ட ஒப்புவிக்கணும். ஆண்டவர் சமூகத்துல நம்ம இரவுல வந்து தூங்குவதற்கு முன்பாக குடும்ப ஜெபங்களை நான் முடித்த பின்பு, ஆண்டவரே நான் ஸ்தோத்திரம் காலையில ஒப்பு கொடுத்துட்டு போனேன், இந்த மாதிரி எல்லாம் பார்த்தேன், இன்னைக்கு இந்தந்த வேலைகள் நடந்தது, இந்த நேரம் பார்த்தேன், இப்ப உங்ககிட்ட பேசினேன், இந்த காரியங்கள் செய்தேன், இந்தந்த காரியங்கள் செய்யாம இருக்குது, தடைபட்டிருக்கு, இதையெல்லாம் ஸ்தோத்திரம் விரோதமா செயல்படுது, இந்த மாதிரி மனிதர்கள் எழும்புறாங்க, என்னென்ன உண்டோ அத்தனையும் அவரிடத்துல ஒப்புவிக்கணும். நாம் மனிதர்களிடத்துல ஒப்புவிப்போம். எங்கேயாவது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா, நண்பர்கள் இருந்தார்களானால் யார் கேட்பார்களோ அவரிடத்துல போய் நம்ம எல்லாம் ஒப்புவிப்போம். நான் காலைல அங்க போனேனா, நேற்று இங்க வந்தனா, இவனால இப்படி பார்த்தனா, இவங்களை கண்டேன், அங்க போனேன், இங்க வந்த, ஒண்ணு விடாம நம்ம எல்லாம் சொல்லுவோம். அதனால அவைகளையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் எல்லாவற்றையும் ஒப்புவிக்க வேண்டும். ஒப்புவிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய தெய்வீக பிரசன்னம் நம்மை அப்படியே மூடி அவருடைய கிருபைக்குள்ள மறைத்துக் கொள்ளுவார். நம்ம அப்படிப்பட்ட பழக்கமுடையவர்களாக ஆண்டவரோடு பழகும் போது நாம் எப்படி மாறுவோம் என்றால் சொக்க தங்கமாக மாறுவோம், சொக்க வெள்ளியாக. யோபு சொல்லுகிறார், யோபு புத்தகம் 22வது அதிகாரம் 21வது வசனத்துல, நீ அவரோடு பழகிப்பார், அப்பொழுது உனக்கு நன்மை வரும். அவரோடு பழக பழக, அவருடைய வார்த்தைக்குள்ள நடக்க, அவருடைய சத்தியத்தின்படி நடக்கும் போது நமக்குள்ள என்ன வரும்னா நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். நன்மைகள் தான் வரும், தீமைகள் வர முடியாது. தீமைகள் வந்து பார்க்கும், அவைகள் உள்ள நுழைய முடியாதபடி அவைகள் கடந்து போகும். ஏனென்றால் இங்க நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலுக்குரியவர்கள். இந்த வெளிச்சத்தை காணும் போது அந்த தீமையான செயல்கள், இருளான காரியங்கள் விலகி போகும், அவைகள் அங்க நிற்க முடியாது. ஆகையினால அவரோடு பழகி, ஆண்டவரோடு பழகிப்பார், அப்பொழுது உனக்கு நன்மை வரும் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இவைகளை நாம் பின்தொடர்ந்து நடப்போம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி செயல்படுவோம். கர்த்தருடைய இந்த சத்திய வேதத்திற்கு கீழ்ப்படிவோம். பயந்து நடப்போம். ஆண்டவர் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரே என்று பயத்தோடு நாம் அவைகளை பின்பற்றி நடக்கும் போது கர்த்தராகிய ஆண்டவர் என் வசனத்துக்கு எவன் நடுங்குகிறானோ அவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால அவைகளுக்கு அர்ப்பணிப்போம். எல்லாரும் ஜெபிக்கலாம், ஒப்பு கொடுப்போம், எல்லாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்களை ஆவி ஆத்துமா சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை, அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா.
உங்க கரங்களை தருகிறோம், தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஒவ்வொருவரோடு கர்த்தர் பேசுங்கப்பா. தொடர்ந்து எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துல தருகிறோம். எங்களுக்கு கொடுத்த குடும்பம், பிள்ளைகள் யாவரையும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு தந்த எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துருங்க. பிரயாணப்பட்டு போனாலும் ஆண்டவர் சமூகத்துல அவர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம கடந்து போகணும். அவரோட பாதுகாப்போடு போகணும். எந்த பிரயாணம் போனாலும் சரி, எந்த பிரயாணம் வந்தாலும் சரி, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே, பிரயாணங்கள் எங்களோடு கூட இருக்க வேண்டும் அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். அதெல்லாம் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்ம ஸ்தோத்திரம் நடத்துவார். நம்ம எந்த வழியில போக வேண்டுமோ அதுல நடத்துவார். எல்லாரும் ஜெபிக்கலாம். மகா இரக்கமுள்ள பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சமூகத்துல எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவர். எங்க ஒவ்வொருவர் மேலும் இந்த பாதுகாப்பும் பராமரிப்பும் இருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய கரத்தை எங்க ஒவ்வொருவர் மேலும் வைத்து ஆசீர்வதிக்கணுமே என்று ஜெபிக்கிறோம். கூடி வந்த யாவரையும், வசனம் கேட்ட யாவரையும் ஆண்டவர் கோடா கோடியாய் பெருக பண்ணும்படி, ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரே உடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே உதவி செய்யும்படி, நீர் சமாதானத்தின் தேவன் தாமே அதற்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நடத்துங்கப்பா. குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வாலிபர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பங்களுக்கு விரோதமாக வருகிற பொல்லாத மனிதனுடைய ஆவிகள் செயலற்று போக வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்துக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அசுத்த கிரியைகள், அந்நிய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் தருகிறோம். நீர் ஆளுகை செய்யுங்க. உம்முடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம். நீங்க எங்களுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டு எங்களுக்கு பதில் தர போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென்.